Hello friends, welcome back to dhatcha talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொது தமிழ்லேருந்து ரொம்பவே ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமான பொருளை அறிதல் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒன்ஸ் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருத்தமான பொருளை அறிதலில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நண்ணுகின்றவர். நண்ணுகின்றவர் அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா நெருங்குகின்றவர். சரிங்களா? நண்ணுகின்றவர்னா நெருங்குகின்றவர். என்புன்னா எலும்பு. சரிங்களா? வடு அப்படின்னா தழும்பு. வடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அது தழும்பு. புண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தழும்புன்னு சொல்லலாம். அகழ்தல்னா தோண்டுதல். சரிங்களா? அகழ்தல்னா தோண்டுதல். பொறைனா பொறுத்தல். சரிங்களா? பொறுத்து கொள்ளுதலை தான் பொறைன்னு சொல்லுவோம். இன்னா அப்படின்னா துன்பம். இன்னல், இன்னா அப்படின்னா துன்பம் அதோட பொருள். ஈட்டிய அப்படின்னா சம்பாதித்த, பொருள் ஈட்டிய அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பொருள் ஈட்டிய அப்படின்னும் போது அது சம்பாதித்த. கருமம் அப்படின்னா செயல். சரிங்களா? கருமம் அப்படின்றது செயல். திருன்னா செல்வம். சரிங்களா? திருன்றது செல்வம். நம்ம இது படிக்கிறது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும், எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து 4 ஆப்ஷன் பார்க்கும்போது அங்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் வந்து நல்லா பார்த்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இன்மை அப்படின்னா வறுமை. சரிங்களா? இன்மை அப்படின்றது வறுமை. பிணின்னா நோய். குருகுன்னா அன்னப்பறவை. சரிங்களா? குருகு அப்படின்னா அன்னப்பறவை. களி யானை அப்படின்னா மதம் கொண்ட யானை. களினாவே யானை தான். சரிங்களா? களி யானை அப்படின்னும் போது மதம் கொண்ட யானை. பதுமம்னா தாமரை. கள்ளின்னா தோண்டி. சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கள்ளின்னா தோண்டி. தேரல்னா தேன். தேரல் அப்படின்னு நம்ம எது சொல்லுவோம்னா தேன் சொல்லுவோம். மடுப்போம்னா பருகுவோம். மடுப்போம் அப்படின்னா பருகுவோம். மர உரினா மரப்பட்டையால் ஆன உடை. சரிங்களா? மர உரி அப்படின்னும் போது மரப்பட்டையால் ஆன உடையை தான் நம்ம வந்து மர உரின்னு சொல்கிறோம். கயல்னா மீன். சினம்னா கோபம். மிசைந்திடனா உயர்வாக. சரிங்களா? மிசைந்திட அப்படின்னா உயர்வாக. அருந்த அப்படின்னா குடிக்க. தெரிந்துன்னா தேர்ந்தெடுத்து. அங்கன்னா அழகிய இடம். சரிங்களா? அங்கன் அப்படின்னா அழகிய இடத்தை குறிக்கக்கூடியது தான் அங்கன். விசும்புன்னா ஆகாயம். மருன்னா கலங்கம்மா. மரு அப்படின்னா கலங்கம். மாசுன்னா குற்றம். சவைனா சபை. சரிங்களா? சவைன்றது சபையை குறிக்குது. கவைனா கிளை. கவை அப்படின்றதுக்கு என்ன பொருள்னா கிளை. மதகுன்னா நீர் தேக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கும் இடத்துக்கு பேர் தான் மதகுன்னு சொல்கிறாங்க. நீர் தேக்கப்பட்டு கட்டப்பட்ட இடத்துக்கு பேர் என்னென்னா மத. அடுத்து அரைனா இடுப்பு. சரிங்களா? அரைஞான் கயிறு, அரைஜான் கயிறுன்னு சொல்லுவோம்ல, அரைனா இடுப்பு. பங்கயம்னா தாமரை. ஈதல்னா கொடுத்தல். குரம்பு அப்படின்னா வயல் வரப்பு. சரிங்களா? குரம்புன்றது நம்ம என்ன சொல்வோம்னா வயல் வரப்பு அதோட பொருள். குரம்புக்கு பொருள் என்னென்னா வயல் வரப்பு. பாசடைனா பசுமையான இலை. சரிங்களா? பாசடைன்றது பசுமையான இலை.
கப்பிய அப்படின்னா கவிழ்த்த, கவிழ்ந்த. கப்பியனா கவிழ்ந்த. நீள்வான்னா நீண்ட வானம். சரிங்களா? நீள்வான்னா நீண்ட வானத்தை குறிக்குது. அகவைனா வயது. கைமாறுனா பதில் உதவி. மதலைனா குழந்தை. ஆன்ற அப்படின்னா சிறந்த. புவனம்னா உலகம். இயையாதுன்னா ஈடாகாது. நிரல்னா வரிசை. சரிங்களா? நிரல்ன்றது வரிசையை குறிக்கும். கொய்துனா பறித்து. அண்மைனா அருகில். மண் பதைனா மக்கள் பரப்பு. சரிங்களா? மண் பதை அப்படின்னு நம்ம எதை சொல்வோம்னா மக்கள் பரப்பு தான் வந்து மண் பதைன்னு சொல்கிறாங்க. வீடு பேருனா மோட்சம் நற்பேறு. சரிங்களா? வீடு பேரு அதோட பொருள் என்னென்னா மோட்சம் நற்பேறு. சிந்தைனா மனம், ரெண்டு சுழினா மனம். சரிங்களா? சிந்தைன்றது ரெண்டு சுழினா மனத்தை குறிக்கும். நான்னா நாக்கு. திடல் அப்படின்னா திறந்த வெளி. இல்லம்னா வீடு. விட்டம்னா வட்டத்தின் குறுக்களவு. சரிங்களா? வட்டத்தின் குறுக்களவு தான் விட்டம் சொல்கிறோம். மதினா திங்கள் நமக்கு தெரியும். ஊருன்னா துன்பம் கேடு. கவின்னா அழகு. சரிங்களா? கவின்றது அழகை குறிக்கக்கூடிய பொருள். கமழ்தல்னா மனம் வீசுதல். மூணு சுழினா கமழ்தல்னா மனம் வீசுதல். சரிங்களா? ஈட்டம்னா தொகுதி. ஈட்டம்னா தொகுதி. கிரணம்னா ஒளிக்கதிர், லைட்டு. கிரணம்ன்றது ஒளிக்கதிர். கறவைனா பால் சுரக்கும் நிலையில் உள்ள பசு, அதுக்கு பேர் தான் கறவை மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? பால் கறக்கிற மாடு கறவை மாடு. ஈகம்னா தியாகம். அடுத்து பாருங்கள், கூற்றுவன்னா யமன், வரம்புன்னா எல்லை, சித்தம்னா மனம், ஞானலம்னா உலகம், சீர்னா செல்வம் சிறப்பு. சீரும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சீர்னா செல்வம் சிறப்பு. துலங்குதல்னா மேன்மை அடைதல். சரிங்களா? துலங்குதல் அதோட பொருள் என்னென்னா மேன்மை அடைதல். திரிபுன்னா மாற்றம். சரிங்களா? திரிபு அப்படின்றது மாற்றம். ரவி அப்படின்னா சூரியன். சரிங்களா? ரவிக்கு என்ன பொருள்னா சூரியன். கிடகு அப்படின்னா பாய் போல் பின்னிய தென்னங்கீற்றுக்கு பேர் தான் கிடகுன்னு பொருள். சாணம்னா பொற்காசு. கவரின்னா சாமரம். சரிங்களா? கவரின்றதுக்கு பொருள் என்னென்னா சாமரம். சிதடன்னா குருடன். சிதடன்னா குருடன். புனல்னா ஆறு நீரை குறிக்கக்கூடிய பொருள். புனல்னா ஆறு நீர். எகினம்னா நாய் புளிய மரம். சரிங்களா? எகினம் அப்படின்றது நாயை குறிக்கும், புளிய மரத்தை குறிக்கும். ஆழினா கடல் சக்கரம். சரிங்களா? ஆழின்றது கடல் சக்கரம். அரவம்னா ஒளி பாம்பு. சரிங்களா? அரவம் அப்படின்றதுக்கு பொருள் என்னென்னா ஒளி பாம்பை குறிக்கக்கூடியது. பொழிதல்னா சோலை பூந்தோட்டம். பொழிதல்னா சோலை பூந்தோட்டம். புல்னா பறவை. சரிங்களா? இந்த இல் புல் வந்துச்சுன்னா பறவை. தருன்னா மரம். தரு அப்படின்றது எதை குறிக்குதுன்னா மரத்தை குறிக்கக்கூடிய பொருள். அலர்னா மலர். கிரணம்னா ஒளிக்கதிர், ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். விழுப்பம்னா பெருமை. பூரியார்னா இழிந்தவர். சரிங்களா? பூரியார் அதோட பொருள் என்னன்னா இழிந்தவர். ஏதிலார்னா அயலவர். சரிங்களா? ஏதிலார்னா அயலவர். இதெல்லாம் திருக்குறளில் வரக்கூடியது. அழுக்காறுனா பொறாமை. அவான்னா பேராசை. சரிங்களா? அழுக்காறுன்றது பொறாமை, அவான்றது பேரா.
அடுத்து பாருங்கள், வெகுளினா கோபம், ஈகைனா கொடுத்தல். சரிங்களா? ஈகைன்றது கொடுத்தல். உரி அப்படின்னா அதோட பொருள் வந்து இடம். ஏமாறானா பாதுகாப்பற்ற. சரிங்களா? ஏமாறா அப்படின்றது பாதுகாப்பற்ற. யாக்கைனா உடல். மார்க்கம் அப்படின்னா வழி. மார்க்கம் அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா வழி. உழந்தும் அப்படின்னா வருந்தியும். உழந்தும் அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா வருந்தியும். முகாம் அப்படின்னா பாசறை. சரிங்களா? முகாம்ன்றது பாசறை. ஆகுலம்னா வீண் ஆரவாரம் செய்தல். சரிங்களா? வீண் ஆரவாரம் செய்வாங்கள்ல, அதுக்கு பேர் ஆகுலம். கிளி அப்படின்னா அச்சம், பயம். சரிங்களா? இந்த லீ கிளின்னு வரும்போது அச்சம், பயம் குறிக்கக்கூடிய பொருள். நோன்புனா விரதம். வரைனா மலை. வெற்புனாலும் மலை. சரிங்களா? வரை வெற்பு இதோட பொருள் என்னென்னா மலை. இல்லாதவர் அப்படின்னா வறியவர். மேவல்னா மேற்கொள்ளுதல். சரிங்களா? மேவல்னா மேற்கொள்ளுதல். சேரல்னா செல்லுதல். வேரல்னா வெற்றி பெறுதல். சரிங்களா? கவரல்னா கவலைப்படுதல். மாயோன்னா திருமால், நமக்கு நல்லாவே தெரியும் மாயோன்னா திருமால். கனி இசைக்கிழவன்னா பாணபத்திரன். சரிங்களா? கனி இசைக்கிழவன் அப்படின்றது அதோட பொருள் என்னென்னா பாணபத்திரன். முண்டக மலரோன்னா பிரம்மா. சரிங்களா? முண்டக மலரோன்னா பிரம்மாவை குறிக்கக்கூடிய பொருள். மதுரை நாயகன்னா சிவபெருமான். தலைனா விலங்கு. சரிங்களா? இது மெனி டைம்ஸ் கேட்டிருக்காங்க TNPSCயில். சின்னம்னா அடையாளம். ஓம்புதல்னா பாதுகாத்தல். ஒல்லியன் அப்படின்னா மேன்மை உள்ளவனுக்கு தான் ஒல்லியன் சொல்லுவோம். இந்த பொருள் எல்லாமே நமக்கு ஓரளவு தெரிஞ்ச மாதிரி இருக்கிறதுனால தான் நான் ஃபாஸ்ட்டாக ஒன் டைம் சொல்லிட்டு போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செந்நீர் அப்படின்னா செல்கின்ற நீர். அரம்பைனா வாழை. புயல்னா மேகம். சரிங்களா? புயல்ன்றது மேகம். தன்னா குளிர்ச்சி. தன் அப்படின்றது பொருள் என்னென்னா குளிர்ச்சி. தீங்கனினா இனிய பழம். தீங்கனி அப்படின்றது இனிய பழம். புரைனா குற்றம். கோதுன்னா குற்றம். சரிங்களா? புரைனாலும் குற்றம் தான், கோதுனாலும் குற்றம் தான் பொருள். குழவினா குழந்தை. உவகைனா மகிழ்ச்சி. நேயம்னா அன்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மறையவர்னா அந்தணர். மறையவர் அப்படின்னா அதோட பொருள் அந்தணர். இரம்பூது அப்படின்னா வியப்பு. இரம்பூது அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா வியப்பு. மோலினா முடி. சரிங்களா? மோலி அப்படின்றது முடியை குறிக்கக்கூடிய பொருள். அணங்குன்னா தெய்வ பெண். சரிங்களா? அணங்குன்றது தெய்வ பெண்ணு. எழில்னா அழகு. ஆண்மைனா வீரம். சரிங்களா? ஆண்மையின் பொருள் என்னென்னா வீரம். ஏறுனா சிங்கம், காளை. திரும்புவதில்லைன்னா மாறுவதில்லை. சரிங்களா? திரும்புவதில்லை அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா மாறுவதில்லை. அவதூறுனா பழிச்சொல். கவல்கின்றான்னா வருந்துகின்றான். சரிங்களா? கவல்கின்றான்னா வருந்துகின்றான். தொழுப அப்படின்னா வணங்குபவர். சரிங்களா? தொழுப அப்படின்னா வணங்குபவர். அழல்னா நெருப்பு. சரிங்களா? அழல்ன்றது நெருப்பை குறிக்கக்கூடிய சொல். அந்த கண்ணா பிறவி குருடன். சரிங்களா? அந்த கண் ரெண்டு சுழியின் அந்த கண்ணா பிறவி குருடன். எருனா உரம். சரிங்களா? எரு அப்படின்றது உரம். நிலத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உரத்தை தான் எருன்னு சொல்கிறோம். செந்தன்மைனா இரக்கம், இரக்கம் கொள்ளுதலை தான் செந்தன்மைன்னு சொல்கிறோம். ஏற்பாடுன்னா ஆயத்தம் செய்தல். சரிங்களா? ஏற்பாடு செய், ஆயத்தம் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து பாருங்கள், கபம்னா கோழை, கிள்ளைனா கிளி, புள்ளியர்னா அறிவில்லாதவர், அணியம்னா நெருக்கம். சரிங்களா? அணியம்னா நெருக்கம். வலினா காற்று, அல்னா இரவு. சரிங்களா? அல்லுன்றது இரவை குறிக்கக்கூடிய பொருள். நீத்தம்னா வெள்ளம். சரிங்களா? நீத்தம்ன்றது வெள்ளம். கமலம்னா தாமரை. சரிங்களா? கமலம் அப்படின்றது தாமரை. பந்தனைனா ஆசை. சரிங்களா? பந்தனை அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா ஆசை. பக்கணம்னா தின்பண்டம். சரிங்களா? பக்கணம் அப்படின்னா தின்பண்டம். எர்கு அப்படின்னா எனக்கு. சரிங்களா? எர்குன்றதுக்கு பொருள் என்னென்னா எனக்கு. புனல்னா நீர். சரிங்களா? நடலைனா வஞ்சனை. அகந்தைனா ஆணவம். சரிங்களா? அனல்னா நெருப்பு. ஏதம்னா கேடு. சரிங்களா? ஏதம் அதோட பொருள் என்னென்னா கேடு. நுவலரும் அப்படின்னா கூறுவதற்கு அரிய. கடுகினா விரைந்து. குடக்கு அப்படின்னா மேற்கு. சரிங்களா? குடக்கு அதோட பொருள் என்னென்னா மேற்கு. வேழம் அப்படின்னா கரும்பு, மூங்கில், யானையை குறிக்கக்கூடிய பொருள். சரிங்களா? சொல் தான் வந்து பார்த்திங்கன்னா வேழம். மௌலி அப்படின்னா முடி, சடைமுடி. மிடருனா கழுத்து. பற்றினா படகு, ஓடம். சரிங்களா? பற்றின்றது படகு, ஓடம். நவ்வின்னா மானா. நவ்வி அப்படின்றது மானு. பவம் அப்படின்னா கடல், உப்பு. சரிங்களா? பவம் அப்படின்றது கடல், உப்பை குறிக்கக்கூடிய சொல்லு தான் வந்து பவம். வாரணம்னா கோழி, யானை, கடல். சரிங்களா? வாரணம் அப்படின்றது கோழி, யானை, கடலை குறிக்கக்கூடிய சொற்களுக்கு பேர் தான் வாரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோ வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.